அம்மா பேசுகிறேம்மா. சுண்டக்காய் கார குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, வெந்தயம், சீரகம், எள் நல்லா வறுத்து எடுத்து வச்சுடுங்கடா. அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சுண்டக்காய் வத்தல் நல்லா வறுத்து எடுத்து வச்சுடுங்கடா. எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் எண்ணெயில் வடகம், வெந்தயம் போட்டு நல்லா அது பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்கடா. வெங்காயம் வதங்கின உடனே சின்ன வெங்காயமும் சேர்த்து போட்டுங்கடா. இன்னும் சூப்பராக நல்லா இருக்குண்டம்மா. வெங்காயம் வதங்கட்டும்மா. நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு அதிலே உப்பு போட்டுங்கடாம்மா. உப்பு போட்டால் டக்குன்னு வதங்கிடும். சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டு வதக்கிடுங்க. தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வதங்கினா நல்லா குழம்பு ஆகுண்டம்மா. அதுக்கப்புறம் அதை வதங்கின உடனே அந்த சுண்டைக்காய் வத்தலை வறுத்து எண்ணெயில் வச்சுருக்கிறல்லம்மா, அதையே அதில் போட்டு நல்லா வதக்குங்கடாம்மா. வதங்கினா சூப்பராக நல்லா இருக்குண்டம்மா. மிளகாத்தூள் போட்டுங்கடா. கொஞ்சம் கார குழம்புல கொஞ்சம் கார சாரமாக செஞ்சால் சூப்பராக நல்லா இருக்குண்டம்மா. அந்த புளி ஊற்றி ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுங்கடா. ஊற வச்சுட்டு அதை கரைச்சி வச்சிங்கம்மா. இந்த பொடி வறுத்து வச்சுருக்கலாமா, அதை நல்லா கொஞ்சம் வேன்னு அரைக்க வேணாம்மா. கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதையும் கரைச்சி ஊற்றிட்டு புளி தண்ணியும் ஊற்றிடுங்கடா. ஊற்றிட்டு பெருங்காயம் போட்டு கொத்தமல்லி தழையை போட்டு சரி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக நல்லா டேஸ்ட்டு மணமும் நல்லா இருக்குண்டம்மா. இந்த கார குழம்பு விரும்பி சாப்பிட்லாம்மா. சுண்டைக்காய் வயிற்றுக்கு இருக்கிற இனத்தெல்லாம் ஆத்துண்டம்மா. அவ்வளோ உடம்புக்கு நல்லதும்மா அந்த சுண்டைக்காய் வத்தல். பச்சையோட செஞ்சால் இன்னும் சூப்பராக நல்லா இருக்குமா. இது நம்ம வீட்லேயே மோரில் ஊற வச்சு நான் வச்சுருக்கிறேன்டம்மா. அப்பப்போ அடிக்கடி செஞ்சு கொடுப்போம்மா குழந்தைங்களுக்கு. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்கடாம்மா. இது மாதிரி பதம் பண்ணி வச்சு செஞ்சு கொடுத்து பாருங்கடா. இந்தம்மா அம்மாவோட டிப்ஸுடம்மா.